ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி வந்து மஷ்ரூம் மசாலா இல்லைன்னா மஷ்ரூம் கறி எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் 2 பேக்கெட் மஷ்ரூம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ மஷ்ரூம்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்குது. அதோட ஸ்டெம் வந்து நல்லா ஸ்டிஃபாக அட்டாச் ஆகிருக்கணும் அதோட பேஸோட. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. எப்படி மஷ்ரூம் செலக்ட் பண்ணணும், எப்படி வாங்கணும், எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்கு நாங்கள் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். மஷ்ரூம் மசாலாக்கு அதுக்கு வந்து ஒரு 6 கேஷ்யூ நட், அதுக்கப்புறம் 9 பாதாம், ஒரு ஸ்பூன் கசகசா எல்லாத்தையும் கொஞ்சம் சூடான தண்ணியில் நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. பாதாம் ஊறின பிறகு அதோட தோலை எடுத்துகிட்டு தான் அரைக்கணும். இப்போதைக்கு நாங்கள் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நல்லா கட்டியான தயிர், அவ்வளோதான். ஒரு அகலமான பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறுன விட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கசகசா, முந்திரி பருப்பு, பாதாம், அதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பாதாம், வெங்காயம் எல்லாம் வதக்குனது நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச விழுதை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் வந்து நீங்கள் அதை குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க விட்டு நீங்கள் வச்சுருக்க மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்கான கர்டை ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ கர்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கர்ட் ஆட் பண்ணோன்னே 2 நிமிஷம் கிளறிக்கோங்க ஸ்லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறம் வச்சுருக்க மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூமை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க.
10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா க்ரீமியாக இருக்குது, மஷ்ரூம்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்படியே இறக்கணுன்னாலும் நம்ம இறக்கிக்கலாம். நீங்கள் பார்க்கலாம், நல்லா மஷ்ரூம்லாம் குக் ஆகிருக்கிறத நல்லா க்ரீமியாக இருக்குது. ஸோ ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான மஷ்ரூம் மசாலா இல்லைன்னா மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து இந்த பாதாம் முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சனால அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி நானுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். தவிர இந்த மஷ்ரூம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து செலீனியம் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து செல் டேமேஜ்லேருந்து நம்ம பாடியை ப்ரிவெண்ட் பண்ணும். தவிர இதில் வந்து விட்டமின் டியும் அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக வந்து அந்த நான்வெஜ் ஐட்டம்ஸில் தான் விட்டமின், அந்த எக்லலாம் விட்டமின் டி நிறையா இருக்கும். பட் இந்த பிளான்ட் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம்ஸில் தான் நிறையா விட்டமின் டி இருக்குது. ஸோ விட்டமின் டி வந்து நம்ம போன் ஹெல்த்துக்கெலாம் ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி உங்களோட டயட்டில் நீங்கள் மஷ்ரூம்ஸையும் சேர்த்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.